நமது செல்போனில் அழைத்தாலே அடுத்த நிமிடமே வந்து தீர்த்து வைக்கக்கூடிய திரு ப கருப்பையா அவர்கள் நீங்கள் அழைத்த உடனே சேரிலே இறங்கி நாட்டை நட்டு உங்களுக்கு உதவி செய்கிறார். பொன்னான முத்தான மணியான உயிரினும் மேலான வாக்குகளை தன் சொந்த மாவட்டமான புதுக்கோட்டை மண்ணிலே தன்னை பார்த்து பேசி பழகிய முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தன்னை வளர்த்து வாழ்
சூப்பர். அண்ணனை விட்டா நட்டுட்டு வந்துருவாரு.
நம்முடைய விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நாற்று நடவு நட்டுக் கொண்டிருக்கிறார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் ப கருப்பையா அவர்கள்.
அண்ணே அண்ணே இங்க பாருங்க அண்ணே கொஞ்சம்.
நமது வெற்றி வேட்பாளர் திரு ப கருப்பையா அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே ஆற்றினிலே பாத்து கட்டி நாற்று ஒன்று நட்டு வைக்க ஆதரவாக வெற்றி பெற்ற வேட்பாளரான அருமையண்ணன்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாட்டு பாடுங்க, இரு, அமைதியா இருங்க. அங்க நாத்து குடுமா, அங்க நாத்து குடுமா,
அம்மா நாத்து கூட செல்வராஜ் நாத்து கூட சார்.
திரு ப கருப்பையா அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே
அங்க நாத்து குடுமா, நாத்து குடுமா. பாட்டு பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
கொலை போடுதா?
ஏம்மா பாட்டு பாடுமா? அம்மா.
நம்முடைய விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நாற்று நட்டுக் கொண்டிருக்கிறார் நமது பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற வேட்பாளர் அருமையண்ணன் ப கருப்பையா அவர்கள். வெற்றியின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு.